அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாமல் சங்கடகர சதுர்த்தியும் இன்னைக்கு நமக்கு இருக்குது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை உங்கள் தலகாணி கடியில் வச்சு நீங்கள் தூங்கினாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலை, கஷ்டம், கடன் இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் விநாயகரோட பரிபூர்ணமான அருளால் அந்த பிரச்சனை தீர்றதுக்கான வழி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு புதன்கிழமை, பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாவிஷ்ணு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சங்கடகர சதுர்த்தி இருக்கு. இந்த சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்தது. விநாயகர் அவதரிச்ச புதன்கிழமை நாள்ல வரக்கூடிய விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த சதுர்த்தி திதி கூடுதல் சிறப்பு. அதுலயும் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியது தேய்பிறை சதுர்த்தி. தேய்பிறை சதுர்த்தியை நாம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனை இது எல்லாத்தையும் அறவே ஒழிக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளில் விநாயகருக்குரிய வழிபாடுகளை நாம் செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் கஷ்டங்களும் நிச்சயமாக நீங்கும். இந்த சதுர்த்தி திதி இன்னைக்கு சாயங்காலம் 6:45 தான் ஆரம்பமாகுது. நாளைக்கு சாயங்காலம் 4:25 வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்கு. பொதுவாக தேய்பிறை சதுர்த்தி திதியில விநாயகருக்குரிய வழிபாடுகளை செய்யறதுக்கு ஏற்ற நேரம் சாயங்கால நேரம்தான். சாயங்கால நேரத்துல தான் விநாயகருக்குரிய வழிபாடுகளை நாம் செய்வோம். அந்த வகையில் இன்னைக்கு சாயங்காலம் தான் இந்த தேய்பிறை சதுர்த்தி திதி இருக்கு. அதே மாதிரி இந்த நாளில் இன்னும் ஒரு அற்புதம் இருக்கு. அதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததா மகா கந்த சஷ்டியோட 48 நாள் விரதம் இன்னைக்கு நமக்கு ஆரம்பமாகுது. இப்படி இந்த நாள் விநாயகரோட வழிபாட்டுக்கும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளாக அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய கவலைகளும் கஷ்டங்களும் கடன் பிரச்சனையும் தடைகளும் விலகிறதுக்கு நாம் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ தூங்குறீங்களோ அப்போ இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதில் ஏதாவது ஒன்று நமக்கு தேவைப்படும். ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. சரி, உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு சின்ன சஜஷன் கேட்டுக்கிறேன். நேற்று நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் தூங்கினாலே போதும்னு சொல்லி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரம் எப்பயுமே நம்ம சேனலில் சொல்கிற மாதிரியான பரிகாரம் கிடையாது. லா ஆஃப் அட்ராக்ஷனில் இருக்கக்கூடிய விஸ்வலைசேஷன் டெக்னிக்கையும் கைடட் மெடிடேஷனையும் மிக்ஸ் பண்ணி தான் அந்த பரிகாரம் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவை பார்த்தவங்க இந்த வீடியோவும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த மாதிரியான பரிகாரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்க விரும்புகிறீங்களா, இந்த மாதிரியான பரிகாரம் செய்யறதுக்கு விரும்புகிறீங்களாங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா மாற்றம்ங்கிறது நமக்குள்ளேருந்து வந்தால் மட்டும்தான் உண்டு. அதே மாதிரி நம்ம எண்ணம் போல தான் நம்ம வாழ்க்கை அமையும். அந்த வகையில் நம்ம எண்ணத்தையும் நம்ம வாழ்க்கையையும் மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் அது. இது எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா இனிமே அடுத்தடுத்து அதே மாதிரியான வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எனக்கு அந்த பரிகாரம்லாம் வேண்டான்னு சொன்னீங்கன்னா அதையுமே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ்க்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சஜஷனை நான் உங்ககிட்ட கேட்குறேன். கமெண்ட் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது உங்கள் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா விநாயகர்கிட்ட, உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட, முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் இது எல்லாத்தையும் சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு வேண்டுதல்ங்கிற மாதிரி எல்லாம் இல்லாமல் உங்களுக்கு எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அதை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில் இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க.
இந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கக்கூடிய இடத்துல கெட்ட சக்திகள் எதுவுமே இருக்காது. 4 திசைகளில் இருந்தும் நேர்மறை ஆற்றலை இந்த ஸ்வஸ்திக் சின்னம் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை ஏலக்காயில் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காயை உங்கள் இடது கையில் வச்சுக்கிட்டு வலது கையால் மூடிக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய விநாயகருக்குரிய ஸ்விட்ச் வேர்டை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்கள். விக்னேஸ்வராய விக்னேஸ்வராய விக்னேஸ்வராய. இதை நம்ம ஸ்விட்ச் வேர்டுனும் எடுத்துக்கலாம், விநாயகரோட திருநாமம்னு சொல்லலாம். அந்த வகையில் சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நாளில் இந்த ஸ்விட்ச் வேர்டை பயன்படுத்தும் போது நமக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். விநாயகரோட பரிபூர்ணமான அருள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஸ்விட்ச் வேர்டை உங்களுக்கு போதும்னு தோன்ற வரைக்கும் சொல்லி முடிச்சுட்டு இந்த ஏலக்காயை உங்கள் தலகாணி கடியில் வச்சு அப்படியே படுத்து தூங்குங்க. நாளைக்கு காலையில் எந்திரிச்சு இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல ஓரமாக நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் கவலைகளும் கஷ்டங்களும் தீர்றதுக்கான வழி நிச்சயமாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.